அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
கவர்மெண்ட்டு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐடிஎம்எஸ்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க.
இங்கே ஹெச்ஆர்என்சிக்கு சொல்கிறீங்க.
கோ ஆமாம், ஹெச்ஆர்என்சிக்கு integrated temple management system.
ஆமாம், ம், S,
அது வந்ததுக்கப்புறம் இதனுடைய செயல்பாடு எப்படி இருக்குது?
நல்லது.
டிரான்ஸ்பரன்சிக்கு.
உங்களுக்கு இது வருவதற்கு முன் ஏதாவது தெரியுமா? தெரிய வாய்ப்பில்லை. இது வருவதற்கு முன்பும் செயல்பட்டு கொண்டிருந்தது ஒரு வகையாக. இது எப்படி அப்டேட் ஆகுதோ, கணினிமயமாக்கலும் மென்பொருள்களும் அப்டேட் ஆகுதோ அந்த மாதிரி இது ப்ராசஸ் அப்டேட் ஆகிட்டு இருக்கே தவிர இது ஏற்கனவே இருந்தது, ஒன்று மற்றொன்றாக மாடிஃபை ஆகிட்டுருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அது தீவிரமடைந்துள்ளது. இன்றைக்கி ஆர்டர் ஆஃப் the டே வந்து வெப்சைட்டு பெரிய இடத்துக்கு போயிடுச்சு. முன்னாடி அது தெரியாத போது எப்போ இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு அந்த சமயத்தில் இப்போ டயலப் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டயலப்னா என்ன, ஃபோனில் தான் வரும். இது நம்மளோட மி மினி இது இன்னும் இந்த இணைப்பு, இன்டர்நெட் இணைப்பு வந்து அதில் தான் வரும். அந்த இன்டர்நெட் இணைப்பு இணைப்பு கொடுக்கும்போது தொலைபேசி பேச முடியாது. இதன் மூலமாக இருக்கும்போதே இதே ஹெச்ஆர்என்சி வந்து இ பூஜா அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. எல்லா கோயில்கள்லையும் பூஜை பண்ணுவதை இந்த மெயில் மூலமாக பண்ணி மெயில் மூலமாக பணம் அனுப்பி அந்த மாதிரி வந்து ரொம்ப தீவிரமாக பண்ணாங்க. அதுக்கு நான் முக்கிய கீ ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால என் தொடர்பு அப்போ இருந்தே ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். நான் கணினியில் தேர்ந்தவனா என்றால் இல்லை. ஆனால் டொமைன் எக்ஸ்பர்ட்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்க. இதை இங்கு பொறுத்தினால் இந்த விளைவு வரும்னு சொல்கிறதுல நான் எ எக்ஸ்பர்ட்ன்ற வார்த்தையை சொல்ல தன்னடக்கம் காரணமாக அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை தவிர என் துறையில் அதை மற்றவர்களை விட வேகமாக செய்வேன்ற அறியப்பட்டவன், அடையாளப்படப்பட்டவன். அதனால் எனக்கு வந்து இ பூஜான்றதில் நடக்கும். இ பூஜா நடக்கும்போது ஏன்னா அந்த சரித்திரம் தெரியுன்றதுக்காக சொல்கிறேன். இ பூஜா நடக்கும்போது வெப்சைட்ஸு அந்தந்த கோயில்களில் கட்டாயம் இருக்கணும். அப்போ தானே இமெயில் போகும், அவங்க சேமித்து வைக்க முடியும், எல்லாத்தையும் பண்ண முடியும். இப்போ பெரிய கோயில்கள் ஒரு நூற்றி எட்டு கோயில்கள் ஒரு சம்பிரதாயத்துக்காக நூற்றி எட்டு கோயில்களில் பூஜைகளை புக் பண்ண முடிஞ்சது. புக் பண்ணிவிட்டு அந்த தேதிக்கு போகும்போது என்ன நடக்கணும், அவங்களுக்கு இமெயில் மூலமாக இருக்குது. நல்லா யோசிச்சுக்கோங்க, டயலப் அப்போது இந்த மாதிரி வைஃபை கிடையாது, கேபிபி இந்த எம்பி ஸ்பீடெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போதே அதை பண்ணி முடித்தது இந்த இது. ஏன் அது நின்று போச்சு அப்படின்றதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒவ்வொன்றும் ஒரு வெப்சைட்டை வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து நாங்கள் மானிட்டர் பண்ணோம்ல ஹெட் ஆஃபீஸ்லேருந்து, இதனால் எல்லாருமே வந்து அவங்க பார்த்துக்குவாங்க அவங்க பார்த்துக்குவாங்கன்னு விட்டுட்டாங்க. இது ஒரு துரதிர்ஷ்டம். அதே நிலை தான் இப்பயும் வந்திருக்கு. அவர்கள் இங்கிருந்து மானிட்டர் பண்ணுறதுனால எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, கேட்டால் போய் பதில் சொல்லிக்கலாம்ன்ற ஒரு அலட்சியம் வந்திருக்கு. இது சீரியஸாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஒவ்வொருத்தரும் தனக்கு உதாரணமாக உங்கள் கோயிலை கபாலி கோயிலில் என்னென்னைக்கு விசேஷம் நடக்குதுன்னு ஒருத்தர் கேட்டார்னா அவங்க தானே போஸ்ட் பண்ணணும். சென்ட்ரல் சென்ட்ரலில் ஒரு வெப்சை இது வச்சிட்ருக்காங்க, அந்த சர்வரில் போய் பாருங்கன்னு அவங்க இருக்கலாம். இப்போ இருக்குது அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நான் ஒரு தடவைக்கு இல்லை நூறு முறை சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி கமிஷனராக இருந்து இப்போ சென்னை கமிஷனராக போயிருக்கார் இல்லைங்களா, யார்?
குமரகுருபரன் ஐஏஎஸ்.
குமரகுருபரன் வந்து சவுக்கு எடுத்தார் பாருங்க, அதை மறக்கவே முடியாது. சவுக்கு எடுத்தாருன்னா அடித்தார் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்ல, இதோட உத்வேகம் பன்மடங்கு இருந்தது. தொங்கி போய் ஒரு தொய்வோடு செஞ்சு சென்று கொண்டிருந்ததை வெப்சைட்டை இது பண்ணார். இப்போ அந்த வெப்சைட்டோட வரலாறுல முதல்ல இ பூஜா இருந்தது, அது நின்று போச்சு. நின்று போனது காரணம் தனித்தனி வெப்சைட்டை ஆரம்பிக்காமல் இது சென்ட்ரல்லேருந்து ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சி திடீர்னு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போது திரும்ப என்ன ஆச்சுன்னா அந்தந்த கோயில்களவே வெப்சைட்டை ஆரம்பிங்க, நீங்களே ஒரு மென்பொருள் தொடர்புங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் மென்பொருள்காரங்க வந்து அவங்களே கோயிலுக்கான அதை ஃபுல்லாக தயாரித்தாங்க. ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே வந்து கம்பெனிஸ் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு கோயில்லையும் அவங்க ஈஸியாக செஞ்சுட்டாங்க. அந்த கோயிலுக்கு கஸ்டமைஸ் பண்ணுறது உங்களுக்கு தெரியும், கஸ்டமைஸ் பண்ணி அந்த மென்பொருளை தயார் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது நல்லா தான் போயிட்டு இருந்தது. என்ன நடந்ததுன்னு தெரியல. அதெல்லாம் இன்டகிரேட் பண்ணி நாங்கள் ஹெட் ஆஃபீஸில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நடந்தது சொல்கிறேன். பதினாலு பதினஞ்சுலாம் அந்தந்த கோயிலிருந்து இணைப்பு செஞ்சு இங்கே கொண்டு வந்து போட்டு அதை நாங்கள் சீராய்வெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் சரியாக தான் நடந்தது. என்ன பர்டிகுலர்ஸ் வேணுனாலும் ஒன்றே ஒன்று, இவர் மென்பொருள் வேறு மாதிரி இயங்கும், இவர் மென்பொருள் வேறு மாதிரி. ஆனால் எந்த டிக்கெட் வருது, என்ன போகுது, இது மிஷினில் என்ட்ரி பண்ணுறது எல்லாமே இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. இந்த என்ஐசி நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் இது சொல்கிறாங்களே, அவங்க தான் இதை செய்வாங்க, மற்ற எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்கன்ட்டாங்க. மெல்ல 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 ரெண்டு மூணு வருஷத்தில் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கொடுத்து அவங்க சர்வர் மூலமாக பண்ணும் போது அடியை புடிடா பாரத பட்டான்வாங்கல்ல, அது மாதிரி ஃப்ரம் the scratch திரும்ப முதல்ல இருந்து அப்படின்னு ஆரம்பிக்கும்போது அது பெரிய சிக்கலாக இருந்தது ரெண்டு மூணு வருஷம். அந்த சிக்கல் இன்னும் தீரலை. ஏன்னா புது லாங்குவேஜ், புது டேட்டா பேஸை உருவாக்குறாங்க. இப்போ நான் டேட்டா பேஸுன்ற வார்த்தை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கோயிலோட அத்தனை வேலைகளையும் டேட்டா பேஸாக பிரிச்சுக்கிறோம். வரவு, செலவு, பட்ஜெட்டு, வர்றவங்களுக்கு லெட்டர் போடுறது, ஒவ்வொரு கணக்கு, எந்தெந்த பொருள் விற்கிறதுக்கு என்ன கணக்கு, எத்தனை தேதியில் எந்த உற்சவம் நடக்குது, இது மாதிரி நியூமர ஆல்ஃபா நியூமரல் கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் பிரித்து டேட்டா பேஸாக வச்சுக்கிறோம். அதுக்கு பொதுவான டேட்டா பேஸ் உருவாக்கணும். அந்த டேட்டா பேஸ் உருவாக்க பல வருஷமாச்சு, பல வாரங்களாச்சு. இதில் என்னன்னா, நான் டொமைன் எக்ஸ்பர்ட்டுன்னு நான் சொன்னாங்கல்ல, நான் திரும்பவும் சொல்லி அது டெக்னிக்கல் டேர்ம், அதனால் நான் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லி கர்வப்படுறேன் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அந்த டொமைன் எக்ஸ்பர்ட்டாக இருக்கும்போது இதெல்லாம் இப்படி பண்ணலாம். ஏன்னா என்ன தான் நீங்கள் மென்பொருளில் பெரிய கிங்காக இருந்தாலும் இதை எப்படி பொருத்துவதுன்றது எங்களை மாதிரி ஒரு பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவங்க தான் வந்துடும். என்ன என்ன அர்த்தத்தில் சொல்லி, எங்களுக்கு டெக்னிக்கல் நாலேஜ் கிடையாது, ஆனால் இந்த நாலேஜ் இருக்குது, இதை இதோடு கூட்டினால்தான் இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் போயிட்டு இருந்தது. அதுக்கு அதிக நேரம் எடுத்துட்டாங்க. பாருங்கள், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் ஆரம்பித்தது, இப்போ எத்தனை வருஷம், ஏறக்குறைய பத்து வருஷமாச்சு. இன்னும் டேட்டா பேஸை முடித்தாங்களான்னா அவங்க சொல்லலாம் முடிச்சிட்டாங்கன்னு இல்லை.
எதுக்கு சொல்கிறேன்னா, வரவு செலவு இப்போ தான் செலவு ஐட்டம். அது ஒரு கோயிலோட அத்தனை விஷயங்களும் முடிஞ்சால் தானே அது டேட்டா பேஸ். இந்த என்ஐசியை கொஞ்சம் குற்றம் சொல்கிற மாதிரி தெரியும், ஆனால் அதை குறையாக எடுத்துக்கோங்க தயவுசெய்து. என்ஐசி வந்து முதல்ல ப்ராமிஸ் பண்ணது ஒரு டெஸ்ட் பேசிஸில் ஒரு மூணு நாலு கோயில்களை பண்ணுவோம், கபாலி கோயில் பார்த்து இதுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறமா எல்லாத்துக்கும் பரவாயில்ல. இது நல்ல முடிவு தானே, ஏன் அதுபடி பண்ணலை? அவங்க என்ன சொல்லுவாங்க, அதுக்குள்ளே இதை செய்ய சொன்னாங்க, அதுக்குள்ளே இதை செய்ய சொன்னாங்க. இங்கே ஹெச்ஆர்என்சியில் யார் இதை, ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸரை சொல்கிறேன், இதை மானிட்டர் பண்ணுற ஆள் யாருன்னா யாரையாவது சொல்லலாம். ஆனால் அவர் மானிட்டர் பண்ணால் ஏன் ஒம்பது வருஷம் ஆகுது? இன்னொரு விஷயம், நான் அவரை சொன்னேன் பாருங்க, பழைய க கமிஷனர் பேர் என்ன சொன்னீங்க?
Kumaragurubaran sir.
Mister Kumaragurubaran. எனக்கு அறுபத்தாறு வயசுக்கு மேலே ஆச்சு, இதனால கொஞ்சம் இதாகுது. அவர் வந்து சுயம்பு, எது எப்படின்றதெல்லாம் அவருக்கு எப்படி தானே வந்தது, இதை அப்படி பண்ண அதை அப்படி பண்ண, அவர் வேகத்துக்கு என்ஐசினால் போக முடியல. N I C is charging as lakhs of rupees, அதில் தப்பு இல்லை, அவங்க அரசாங்க நிறுவனம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அது அரசாங்க நிறுவனம் தானே? இங்கே உள்ள எல்லா துறைகளும் அரசாங்க நிறுவனம் தானே? அந்த எல்லா துறைகளுக்கும் என்ஐசி இலவசமாக பண்ணுது, எதுக்காக ஹெச்ஆர்என்சி கிட்ட சார்ஜ் பண்ணுது? உங்களால் ஊகிக்க முடியுதா? ஊகிக்க முடியுதா? இல்லை. ப்ரைவேட்டுன்றாங்க. நாங்கள் ப்ரைவேட்டுனா லோ லோயஸ்ட் கொட்டேஷன் வாங்கி யார்கிட்டயா போயிருக்கலாமே, இவ்வளோ நாள் ஆயிருக்காது. ஆ கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டை விட்டு போகக்கூடாதுன்னு ஒரு ஸ்டான்ஸ் எடுத்தீங்கன்னா, ரெஜினெட்டுன்னு ஒன்று வந்தது இல்லையா, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் யார்கிட்ட பண்ணாங்க? ப்ரைவேட்டில் தானே பண்ணாங்க. இன்னும் எத்தனையோ ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் இப்போ கவர்மெண்ட்டுக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்காங்க, இவங்க வந்து யூஸ்வலாக இருக்காங்க. ஏன்னா நம்மளே உள்ளூர் மேளம் சாதாரணமாக வாசிக்கும், பெரிய ஆர்கெஸ்ட்ரா நல்லா வாசிக்கும்ன்ற மாதிரி அந்த மாதிரி ரெண்டாவது கொட்டேஷன் வாங்கி தானே பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்னா ரொம்ப தூரம் போயாச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, இதோட ஸ்லோ ப்ராசஸ்னால இது இன்னமும் டேட்டா பேஸே முடிக்காமல் இருக்குது. ஆனால் இதுக்கு ரெண்டு அவார்டு கொடுத்துட்டாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், பழி சொல்லலை, இது பண்ணி சொல்லலை, ஒரு விஷயம் முடிக்காமல் எப்படி ரெண்டு அவார்டு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு சாஃப்ட்வேர் முடியணும் இல்லையா, இது ஏதோ கொடுத்துட்டாங்க, அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு பெரிய நெஞ்சை அறுக்கிற விஷயம், இப்போ நாங்கள் என்ஐசியோட கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம், அப்படி தானே அர்த்தம்? என்ஐசின்ற நிறுவனம் மென்பொருள் தயாரிக்கிறதுன்னு, இது எங்களுக்கான இன்டர்ஃபேஸ் தயாரிக்கிறது. எங்கே இருக்குது கான்ட்ராக்ட்? யார் சைன் பண்ணியிருக்குது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யார் சைன் பண்ணல. அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, அதன்படி அவங்க செய்கிறாங்க. அதை நாங்கள் மீட்டிங் போட்டு செஞ்சாச்சா செஞ்சாச்சான்னு செய்கிறோம். இலக்கு இல்லை. இப்போ நான் கேட்குறேன், எப்போ முடியும்? ஒரு கோயிலோட வரவு செலவு எல்லாத்தையும் பார்த்து முடியும், அந்த இது பூராத்தையும் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி அதை இது பண்ணுறதுக்கு எப்போ முடியும்? முடியலைன்றது எனக்கு வந்து ஒரு பெரிய ஏக்கமாக இருக்குது. ஐயோ இது இலக்கமாக, நான் ஏற்கனவே சொன்னேன், இர்ரெகுலர், இம்ப்ராப்பர், அந்த வழியில் போகிறோமோ அப்படின்னு நினைக்கிறேன். அது what is proper and what is regular அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பர்ட் கையில் இருக்கணும். எக்ஸ்பர்ட்னு கூட இல்லை, the known person who is adept in A D E P T சொல்கிறாங்களே, அடப்டாக இருக்கிற லேபர்.
இங்கே ஹெச்ஆர்என்சியில் அப்படி ஆளை பண்ண முடியாது. யூஸ்வலாக என்ஜினியர் வேணும்னா வேறு இருந்து பாரோ பண்ணுறோம், பண்ணிக்கிறோம். எங்களுக்கு என்ஜினியரிங்கில் அந்த மாதிரி பண்ணுவோம். கணக்கு ஆடிட்டுக்கே என்ன பண்ணுவோம்னா அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்ஸ் வேறு டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பண்ணுவாங்க. அது மாதிரி அங்கேருந்து ஒருத்தரை பாரோ பண்ணி இங்கே வச்சுருக்கலாம். ஸ்டேட் என்ஐசிக்கே இருக்குது என்ஐசி, அது மாதிரி இங்கே ஒருத்தர் இருந்து ப பண்ணினா நல்லா இருந்திருக்கும். இதை ஹெச்ஆர்என்சி விஷயங்களை வந்து எங்களை மாதிரி அஃபீஷியல்ஸ் இன்னமும் ஆள் குறவில்லாமல் இருக்காங்க. மிஸ்டர் லட்சுமணன் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி பண்ணணுன்றதெல்லாம் தெரியும், இன்னும் ஆள் குறவில்லாமல். ஆனால் இதை கம்ப்யூட்டரைஸ் பண்ணி அதில் எந்த இன்டர்ஃபேஸில் சேர்க்கணும், என்ன ஆபத்தாக, நான் ஆபத்துன்னு சொல்லக்கூடாது, என்ன அலாமிங்காக நான் நினைக்கிறேன்னா ஏஐ வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும். வந்து ரெண்டரை வருஷமோ மூணு வருஷமோ தான் ஆகுது. ஏஐ வந்த பிறகு டேட்டா பேஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணிடும். உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு, சேட் சேட் ஜிபிடி எல்லாத்துலேயும் போட்டு. ஸோ டேட்டாவை கொடுத்துட்டா ப்ராப்பர் ஃபார்மெட்டில் கொண்டு வந்து அவுட்புட்டை கொடுக்குற விஷயம் இதுதானே நாங்கள் அங்கே பண்ணிகிட்டு இருக்கோம் என்ஐசியில். நீங்கள் டேட்டாவை முடிச்சிருங்க, ஏஐக்கு வந்து தனி ஆளை கூப்பிட்டு வச்சு ஏஐ மூலமாக சீக்கிரம் முடிக்கலாம். எனது கற்பனையும் எனது ஆசையும் எனது பேராசையும் என்னென்னா, ஒரு ஈஓ உட்காந்துக்கிட்டு யார் இன்றைக்கி பணம் கட்டாமல் இருக்கா, இந்த இந்த மாதம் வந்து யார் டிஃபால்ட்டுன்னு ஓரலாக கேட்டாலே பதில் சொல்ல முடியும். நீங்கள் நம்புறீங்களா இல்லையா? ஓரலாக கேட்டாலே இந்த ஏஐ பதில் சொல்ல முடியும். இதை மானிட்டர் பண்ணுறது அங்கே ஈஸி, எங்கள் ஹெட் ஆஃபீஸில் மானிட்டர் பண்ணுறது. ஸோ இது அடுத்த ஃபேஸுக்கு வந்தும் இன்னமும் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பின்தங்கிய ஒரு இதில் இருக்கோமோ அப்படின்றத சீராய்வு செய்கிறதுக்கு டெக்னிக்கல் பர்சன்ஸ் தயவு செய்து வந்து பாருங்கள் அப்படின்னு. இப்போ இன்னொரு இடர்பாடு இன்றைக்கி வந்திருக்குது. இதெல்லாம் தொடர்பு படுத்தி பேசணும். நம்ம ஆடிட்டை பற்றி பேச வந்தோம்னாலும் ஆடிட்டுக்கு டேட்டா பேஸ் வேணுங்க. இப்போ டேட்டா பேஸ் என்ன சொல்லிட்டீங்க, ஒரு அஞ்சாறு வருஷமாகவே பேப்பரில் எழுதக்கூடாது, ரெஜிஸ்டரில் எழுதக்கூடாது, எல்லாமே கம்ப்யூட்டரில். கம்ப்யூட்டர் ஃபினிஷ் ஆகலை. பட்ஜெட்டுன்ற ஒரு ஃபார்மேட் இருக்குது பாருங்கள். பட்ஜெட்னா உங்களுக்கு தெரியும், வரவு செலவு. இந்த ஹெட்டு இந்த ஹெட்டு எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும்னு தயாரிக்க போய் வருஷக்கணக்காகி போச்சு. மூணு வருஷமாக கழிச்சு இப்போ தான் பட்ஜெட் முடிஞ்சிருக்கு. இப்போ எனக்கு கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த ஃபசலி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு ஏழாவது மாதம். இந்த ஃபசலிலேருந்து செலவு கணக்கை நீங்கள் இதில் எழுதுறங்கன்றாங்க, வவுச்சர்ஸ் எல்லாமே இதில் அப்படின்றாங்க. முழுமை பெற்றிருக்கா? எதுவும் இல்லை. ஆமாம், உங்கள் ஹெச்ஆர்என்சியில் பயனாளிகள் ஏன் இதை பற்றி வாயை திறக்கலைன்னு நீங்கள் கேட்டிருக்கணும். ஏன்னா அவங்க வாயை திறக்க முடியாமல் இருக்காங்க, செய்கிறவங்களாம் பெரியவங்க. இன்னொன்று, இதுக்கான ஃபண்டு எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரியுமா?
சார், ஃபண்டுங்கிறப்ப எனக்கு இன்னொரு கேள்வி வருது.
ஆ
இப்போ என்னென்னா, கோயிலுடைய வருமானத்தை இருக்குல்ல, அதை பற்றின என்னென்னா, இப்போது தமிழ்நாடு முழுவதும் கோயில்களுக்கு மொத்தம் நாலே முக்கால் லட்சம் ஏக்கர் நி நிலம் இருக்குது அப்படிங்கிற தரவுகள் இருக்குது.
கரெக்ட்.
ஆனால் அதனுடைய வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டுக்கு வந்து அரௌண்டு டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இந்த அளவு தான் இருக்குது. இது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன் இருக்குது
இப்போ நீங்கள் சொன்னது எல்லா வகை வருமானமா, நில வருமானம் மட்டுமா?
நில வருமானம் மட்டும்?
நில வருமானம் என்னவா இருந்து எவ்வளவா இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்க்கணும். ஒன்றும் இல்லை, நில வருமானம்ன்றது விளைச்சல் நிலத்தை பற்றி பேசுகிறோம் நம்ம, மற்ற நிலங்கள் இல்லை, நான் வேறு வகையில் யூஸ் பண்ணப்படுறது இல்லை. விளை நிலம் என்றாலே ஆர்டிஐ ஆக்ட் வருதா இல்லையா? எந்த ஆக்டு? அதாவது உழுபவனுக்கு நிலம் சொந்த அந்த மாதிரி இருக்குல்ல, அவங்கள வெளியேற்ற முடியாதபடி ஒரு சட்டம் இருக்குது தெரியுங்களா? ரெண்டு மூணு பசலையாக கூட அவன் கட்டாட்டினாலே அவனை எவிக்ட் பண்ண முடியாது. அது சோஷியல் வெல்ஃபேர், அந்த அந்த ஒரு சமூக இதில் வருது. அப்போது கோயில் எல்லாத்துக்கும் மேலே நாலு வருஷம் கழிச்சு ரைட் ஆஃப்னு ஒன்று வரும் பார்த்துருக்கீங்களா? இது அரசாங்கத்தை குறை சொல்கிறதா? அரசாங்கம் வந்து தெய்வம் மாதிரி.
மக்கள் வந்து தெய்வத்துக்கு தெய்வம், இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகை தவறா அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரி போகுது. இன்னொன்று, நல்ல விளைச்சல் தானே இந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது காவேரியில், ஏன் விளைச்சலை கொடுக்க மாட்டாங்கன்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் அதை என்ஜாய் பண்ணிட்டோம், எது தள்ளுபடியை விட்டால் என்ன பண்ண முடியும்? அதற்குள்ள நீதிமன்றங்களில் தான் போக முடியும். உங்களுக்கு தெரியும், அதற்கென ஒரு நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா திருச்சியிலேருந்து மாயவரத்துக்கு போகணும். யார் முப்பது காலம் நெல் வரலை அப்படின்னு சொல்கிறதுக்காக ஈஓ கிளம்பி போய் பெட்டிஷனோடு அங்கே போகணும் அப்படின்னு. அதனால் பல பேர் போகலை. இதில் கடைசியில் தள்ளுபடி ஆகுது. ஸோ இந்த நில மேலாண்மை பற்றிய அரசாங்கத்தின் விருப்பமும் சாதாரண சட்டங்களும் சாதாரண தண்டனைகளும் சரியாக பொருந்தி வரலன்றதை ஒரு ஒரு ஆங்கிள் சொல்லலாம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எல்லா சொத்துக்கள்லேருந்து வருமானம் வராததுக்கு காரணம், வருமானம் வர முடியாதபடி மறுப்பவர்கள், தவறாக பயன்படுத்துகிறவர்கள், என்க்ரோச்சஸ், இவங்க மேலே ஆக்ஷன் இருக்குது. மூணு வகையை நான் சொல்லிட்டேன். வருமானம் நான் அனுபவிக்கிறேன், இந்த மாதம் கட்டாட்டி ஃபியூஸை பிடுங்கிடுவான் இதில் இபியில். ஏன் நம்ம ஆள் கட்டாமல் இருந்து பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு தண்டனை என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்களை மாதிரி ஆஃபீஸர்ஸ் பின்னாடி வந்தோம். ஒரு பெரிய சரித்திரத்தை சொல்லணும். ஆட்களை வெளியேற்றது தான் ஒரே முறை. இப்போ உங்கள் குடித்தனக்காரர் வெளியேற்றாட்டி வெளியேற்றவேன் அப்படின்னு சொன்னால் தான் இருப்பார். அவருக்கு வர்ற தண்ணியை நிப்பாட்டணும், இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. இந்த மாதிரி தண்டனைக்கு தான் பயப்படுவாங்க. ஆனால் தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு சட்டம் இல்லை. முன்னாடி இருந்த சட்டம் மெட்ராஸ் சிட்டி டெனன்ஸ் ஆக்ட்னு ஒன்று இருந்தது. மெட்ராஸ் சிட்டி டெனன்ஸ் ஆக்ட் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சாதாரண ப்ரைவேட் ஹவுஸில் உள்ளவனுக்கும் கோயில் வீட்டில் தங்கினவனுக்கும் ஒன்று. அதை கொண்டு போய் போட்டால் ஒரு சிவில் கோர்ட் எவ்வளவு நாளாக இருக்கும். இதில் செக்ஷன் நைன் ஒன்று இருந்ததுங்க. செக்ஷன் நைன் என்னன்னா, நான் குடியிருக்கவேன், எப்பா உனக்கு வாடகை கொடுத்து மாளலை, நான் இதை விலைக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவன் நல்ல விலை கொடுத்தா கோர்ட்டே கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லும். இதன் மாதிரி இழந்தது சென்னையில் மிக அதிகம். சென்னையில் வேலை பார்த்ததுனால சொல்கிறேன். எக்மோரில் சீனிவாச பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குது, அது இந்த செக்ஷன் நைனில் இழந்தது. இப்போ அதை ஜெயிச்சிட்டோமான ஜெயிச்சிட்டோம். இதெல்லாம் யார்? ஆஃபீஸர்ஸ் தான். அதனால் இந்த துறையை வந்து மட்டமாக நினச்சிட வேண்டாம். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சண்டை போட்டேன், செக்ஷன் நைன் எடுத்துருங்க, எங்களுக்கு தனி இது வேணும்னு சொல்லி. செக்ஷன் நைன் எடுக்க பெரிய போராட்டம், ஒவ்வொரு கோயிலும் போய் போராடி செக்ஷன் நைன் இப்போ கிடையாது. எங்களது எவிக்ஷன் ஆக்ட் தனியாக வந்துருச்சு. எவ்வளோ பெரிய விஷயம். நான் இந்த டிபார்ட்மெண்ட் சேரும்போது இருந்த சஃபரிங் இப்போது ஒருத்தனை வெளியேற்ற முடியும். இது தீர்வை சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் நீங்கள் பிரச்சனை சொன்னீங்க, இப்போ தீர்வை சொல்லிகிட்டு இருக்கேன். விவசாய நிலத்தை பற்றி சொல்லலை, மற்ற இடங்களில் உள்ளதை விவசாயத்துக்கு அது பொருந்தாது. இப்போ ஒருத்தனை வெளியேற்றணும்னா செவன்ட்டி எயிட்டுன்ற ஒரு செக்ஷன் வந்துருச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அத்துமீறி போட்டவன், பெர்மிஷன் இல்லாமல் போட்டவன், வாடகை கொடுக்காமல் இருந்தவனே என்க்ரோச்மெண்ட் ஆகுது. மூணு மாதமாக கொடுக்கலன்னு கேட்டு இல்லாட்டி உனக்கு நீக்கம் செய்கிறேன்னு பிறகு அவன் நீக்கப்படுகிறான். அவன் தொடர்ந்து இருந்தால் அதுக்கு இந்த வகையில் ஏகப்பட்ட என்க்ரோச்மெண்ட் கேட்டகரி வந்த பிறகு யார் மேலே எளிதாக இருக்கலாம்ல. முன்னாடி இருந்த கடுமையான நிலையை யோசிச்சு பாருங்க, இப்போ இருக்க எளிமையான. இது சம்மரி ப்ரொசீஜர்னு வேற சொல்லிட்டான். அட்ஜுடிகேஷன் பண்ணுறவர் ஜேசி, not a court. வாரத்தில் ஒரு நாள் போட்டு அப்புறமே ஏன் பண்ணலை?
எங்கள் அலுவல்கள் வேறு விதமாக மாறிவிட்டன அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு. எவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியது இன்றைக்கு. அதனால் என்ன ஆகி போச்சு, அனுமதி இல்லாமல் இருப்பவர்கள் ஒவ்வொரு கோயிலையும் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கான். ஒருத்தனுக்கு ஒருத்தன் விற்றுக்கிறான், வாங்கிக்கிறான். இதை போய் பேசணும், ஹைகோர்ட்டில் போய் ஏதோ ஒரு சொல்லுக்கு போயிட்டு நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு வரான். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதது இந்த செவன்ட்டி எயிட். இந்த செவன்ட்டி எயிட் சம்மரி ப்ரொசீஜராக இருந்து மூணு மாதத்தில் பிடிக்கணும்னு அது சொல்லுதே ஒழிய அட்லீஸ்ட் மூணு வருஷத்தில் முடித்தா கூட பயப்படுவோம். முதல்ல டெட்டரண்ட்னு சொல்லுவாங்க. ஒரு பனிஷ்மெண்ட்டுக்குள்ளது டெட்டரண்ட்னா பயமுறுத்தணும், ஏய் தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு. ஆனால் இன்னமும் உங்கள் சேனலில் தான் போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். என்னது, நம்ம திருவல்லிக்கேணியில் இந்த மாதிரி ஆக்கிரமிப்பில் உள்ளவங்க ஒரு வீடு இருபது இல்லை இருபது வீடு கட்டியிருக்காங்க. நாங்கள் சில இடங்களில் இந்த மாதிரி எங்களுக்கு இப்போ சொந்தமான இடத்துல வீடு கட்டி, அது வந்து இன்னும் ஒரு ரசீது கூட போடாத இடம். சில இடங்களில் எங்களையும் அத்துமீறி மூணு மாடியை கட்டி மூணு இடத்துலையும் ஆள் விடும்போது அவங்கள அப்படியே ரெ நேராக ரெகுலரைஸ் பண்ணோம். இவனால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் ரெகுலரைஸ் பண்ணுறேன்னா எனக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அது அவங்க ரொம்ப நல்லது சார், அவங்ககிட்ட பட்டதுக்கு நாங்கள் உங்களுக்கு வாடகை கட்டிடுறோம்ன்றான். அவனுக்கு அந்த சொத்து போச்சு, அவங்க கட்டினது எல்லாமே போச்சு. ஆனால் நமக்கு ஒரு இது வந்துருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ வழிகள் இருக்குது. இன்னமும் கோயில் நிலங்கள் கைவசம் பெறாதது இருக்குது. இவங்க ஏதோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்களா, அதில் தப்பு இல்லை. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆட்சியிலும் நாங்கள் இவ்வளவு ஆக்கிரமிப்பு மீட்டோம்னு சொல்கிறது வழக்கம், அது உண்மையும் கூட. ஆனால் ஒரே ஒரு சந்தேகம், கம்பேர் பண்ணி பாருங்கள், அதைத்தான் திரும்ப திரும்ப மீட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ரெண்டாவது, மீட்கவே இல்லை, அதாவது நம்மக்கிட்ட இருந்து ஆக்கிரமிப்பில் இருந்தது நம்ம கைக்கே வராமல் ஆக்கிரமிப்பில் இப்போ மாட்டாங்கப்பன்னு சொல்கிறேன்ல, இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. இன்னொரு விஷயம், செவன்ட்டி எயிட் சொல்கிறேன் பாருங்கள், பத்து வருஷமாக செவன்ட்டி எயிட்டில் இருக்கலாமா? செவன்ட்டி எயிட்ன்றது வெளியேற்ற நடவடிக்கை, பத்து வருஷமாக இருக்கலாமா சார்? நான் வந்து இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி விழுப்புரத்தில் இருக்கும்போது திருவண்ணாமலையில் ஒரு செ செட்டிக்குளமேடுன்னு இருக்குது, அங்கே இருந்தது. என்னென்னா they are managing them to drag it. ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறேன், இது ஹெச்ஆர்என்சி அஃபீஷியல்ஸு கவனிக்கணும், கவனிச்சிருப்பாங்க. இந்த கேஸ் நடக்கும்போது இடையில இவ்வளோ ரூபாய் கட்டு இல்லாட்டி தூக்கி போடுறேன்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. இது எவ்வளோ நல்ல ப்ரொவிஷன். கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, இது உனக்கு டேமேஜஸ்ன்னு இவ்வளோ போடுறேன், நீ மாதம் மாதம் இவ்வளோ கட்டு, இல்லாட்டி உன்னை தூக்கி போட்டுருவேன்னு முடிஞ்ச போச்சு, நீ விசாரிக்கவே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் லாவில் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இன்டரிமாக கோயிலுக்கு கட்டு, நீ பாட்டுக்கு உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? இந்த இது விட்டாலே போயிருமே சார். ஸோ நல்ல வழிகள் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், டைசிஸ் ரூல் ஆஃப் லாவை தான் சொல்கிறேன். சட்டம் நல்லா தான் இருக்குது, சட்டத்தை ப்ராப்பராக யூஸ் பண்ண இருக்குது. சட்டத்தை ப்ராப்பராக யூஸ் பண்ணாதவங்களாம் ஆடிட்டில் வருவாங்களே. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ஆடிட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? வரவு செலவு மட்டும்தான் சார் நீங்கள் எழுதுவீங்க. நான் சொன்ன விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை, இது அட்மினிஸ்ட்ரேட்டிவாக. இப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், இதை செக் பண்ணுறதுக்கு என்னென்ன முறை இருந்துச்சுன்னு பார்த்தா, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த இப்போ நான் சொன்னதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், இந்த செக் பண்ணுறதுக்கு என்னென்ன முறையில் இருந்துச்சுன்னு பார்த்தா பீரியாடிக்கல்னு சொல்லுவாங்க. பீரியாடிக்கல் அப்படின்னாலே பேர் தெரியுது, பருவம் தவறாமல் பரிசோதித்தல். ஒவ்வொரு மாதமும் ஒரு பெரிய நாற்பத்தஞ்சு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த நாற்பத்தஞ்சு தலைப்புகளில் நாங்கள் என்ன பண்ணோம் இந்த மாதம், இந்த கோ இந்த மாதம் என் கோயிலில் ஐம்பது லட்சம் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கேன், இது வர முடியல, இன்னும் சில வேலைகள் ஒவ்வொன்றுக்கும் டார்கெட் இருக்குல்ல, டார்கெட்டுன்னு சொல்கிறது. அந்த டார்கெட்டில் எவ்வளோ வசூல் பீரியாடிக்கல்ஸ் வரும். இதை வந்து அலசலாம். இப்போது கம்ப்யூட்டரைஸ் பண்ணிட்ட பிறகு நொடியில் அலசலாம்ல சார், அங்கேருந்து ரிப்போர்ட் போகிறாங்க. இப்போ ஆன்லைனில் தான் பே பண்ணுறாங்க. இன்றைக்கி எந்த கோயிலில் எது இஷ்டம் என்றைக்காவது பண்ணியிருப்பாங்களா? இவர்கள் ப்ரியாரிட்டி வேறையாக போயிடுச்சு. எங்கள் அலுவலர்களை கூப்பிட்டு பேசுங்க, சார் நாங்கள் வேறு வேறு வேலைகள் இருக்கோம், அங்கே மினிஸ்டர் ப்ரோக்ராம் இங்கே அதுவும் தான் உங்கள் வேலை, அங்கே மினிஸ்டர் ப்ரோக்ராம்னா அந்த இடத்துல இருக்கவன் பார்த்துட்டு போகிறேன், நீ எந்த ஊர்லேருந்து அங்கே போகிற, நாங்கள் போகாட்டி எனக்கு முன்னாடி போனவன் என்னைய காலி பண்ணிடுவான் சார் அப்படி சொல்லுவாங்க. அந்த அந்த ஒரு போட்டி இருக்குல்லையா, நெக் டு நெக் போட்டி, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு நீ தேவையில்லை, உன் இருந்த இடத்துலேருந்து வேலையை பார், நீ நகர தேவையில்லை அப்படின்னு. கணினிமயமானதும் இந்த மாதிரி ஐடிஎம்எஸ் வந்ததுலேயும் நொடியில் கணிக்க முடியும். அதுவும் ஏஐ வந்த பிறகு யார் வேணாலும் கணிக்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் சொல்கிறேன், டிரான்ஸ்பரன்சி வந்துருச்சு. நீங்கள் போடுங்க எல்லாத்தையும். இப்போ போனால் நான் ஒரு டெனண்ட்டு, நான் என்னோட இடத்த மட்டும் பார்க்க முடியாது, யாரெல்லாம் எவ்வளோ கட்டியிருக்காங்கன்னு பார்க்கணும். எனக்கு வாடகை நிர்ணயம் எப்படி பண்ணியிருக்கீங்க அந்த கால்குலேஷனை பார்க்கணும், அடுத்தவனுக்கு வாடகை நிர்ணயம் எப்படி பண்ணியிருக்கீங்கன்ற அந்த கால்குலேஷனை பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ தானே எனக்கு நீதி நிலவும். அதை பார்க்குறதுக்கு வழி இருக்கா? இல்லை. ஸோ நீங்கள் சூஸியாக சிலதை காட்டுறீங்க, அதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட். ஏன் இந்த இதை காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு.